பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சேவகனை தொந்தரவு செய்யாத மன்னர். ஹலீஃபா உமர் ரலியல்லாஹ் அவர்களின் ஆட்சி காலம் இஸ்லாமிய உலகின் பொற்காலம் என்று வர்ணிக்கப்படுகிறது. மதீனாவிலிருந்து நல்லாட்சி செய்த ஹலீஃபா அவர்களின் ஆட்சியின் போது மக்கள் பசிப்பட்டினியின்றி நலமுடன் வாழ்ந்தனர். அதோடு உலகின் சகல பாகங்களிலும் இஸ்லாம் பரவியது. இவர்கள் காலத்திலேயே இந்தியா, இலங்கை வரை இஸ்லாம் பரவியதாக சரித்திர ஆசிரியர்கள் கூறுகின்றனர். ஒரு முறை ஹலீஃபா அவர்களை காண ஒரு வெளிநாட்டு பிரதிநிதி அவரின் இல்லத்துக்கு இரவு நேரத்தில் வந்தார். இருவரும் பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் எரிந்து கொண்டிருந்த விளக்கு எண்ணெய் இல்லாமல் அணைய தயாரானது. அப்போது ஹலீஃபா அவர்கள் எழுந்து சென்று விளக்கிற்கு எண்ணெய் ஊற்றி விளக்கை பிரகாசமாக எரிய வைத்தார்கள். இதனை கவனித்துக் கொண்டிருந்த பிரதிநிதி ஹலீஃபாவை நோக்கி, ஹலீஃபா உமர் அவர்களே, விளக்கிற்கு எண்ணெய் ஊற்றி எரிய வைக்க உங்கள் வேலையாளை ஏவியிருக்கலாமே, தாங்கள் ஏன் சிரமப்பட வேண்டும் என்றார். அதனை கேட்ட ஹலீஃபா அவர்கள், அன்பரே, பாவம் அந்த வேலையால் பகலெல்லாம் உழைத்துவிட்டு இரவில் நிம்மதியாக உறங்கும் வேலை, நாம் ஏன் அவனின் தூக்கத்தை கெடுக்க வேண்டும்? நான் விளக்கிற்கு எண்ணெய் ஊற்றி எரிய வைத்த போதும் உமராகத்தான் இருந்தேன், தற்போதும் உமராகத்தான் இருக்கிறேன். இதில் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்றார். நாடாளும் மன்னரின் விளக்கத்தை கேட்ட தூதுவர் வாயடைத்து போனார். இவளை போன்ற ஆளுமை மிக்க தலைவர்கள் அல்லவா உலகிற்கு தேவை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.